தமிழ்நாட்டை குளிர வைக்கக்கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் எந்த தேதி முதல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணாதவங்க உடனே ஒரு லைக்கை போடுங்க. யார் யாருக்கெல்லாம் இன்னும் ஷேர் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கும் மறக்காம நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் மாதம் முடிகிற வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த லேசானது முதல் மிதமான மழை வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நம்ம சொல்றோம், ஆகஸ்ட் மாதங்கள் முடிகிற வரைக்கும் பகுதியாகவே அந்த லேசானது முதல் மிதமான மழை சில மாவட்டங்கள் இருக்கும். அப்படியே நமக்கு கனமழை பெய்தாலும் மேற்கு தொடர்ச்சியில மலை பகுதிகளில் மட்டும் சில இடங்கள்ல பரவலாக கனமழையானது எதிர்பார்க்க முடியும். அப்போ எப்போதாங்க இந்த மழை வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல தான் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுவுமே செப்டம்பர் தொடங்கின உடனேயே நமக்கு வந்து மிக கனமழை அதி கனமழை வருமானா கண்டிப்பா இருக்காது. ஆகவே நமக்கு அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதங்கள்ல கனமழை மீண்டும் வெளுத்து வாங்க தொடங்கினாலும் அதற்கு வந்து நமக்கு இரண்டாவது வாரங்கள் மூன்றாவது வாரங்கள் வரைக்கும் நமக்கு எடுத்துக்கொள்ளும். குறிப்பாக நமக்கு செப்டம்பர் ஆரம்பத்தில் மழை சற்று குறைவாக இருப்பது போலதான் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரத்துல படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகமாகி நிறைய மாவட்டங்கள்ல கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நமக்கு செப்டம்பர் மாதத்துல பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுகளும் நிச்சயமாக நமக்கு பதிவாகிறோம். எந்த மாதத்திலும் நமக்கு வந்து ஒரு குறைவான மழை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஏற்கனவே நம்ம ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தோம். நிறைய பகுதிகள் ஆகஸ்ட் மாதம் முதல் பதினைந்து நாட்கள்ல கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கியதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். சென்னை முதல் குமரி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சில மாவட்டங்கள்ல இருந்துச்சு. சென்னையில வந்து மிதமானதுல இருந்து கனமழை மட்டுமே நமக்கு பதிவாகி இருந்தாலும் விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகள், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகள்லாம் ஆகஸ்ட் தொடக்கத்துல இருந்த மழை பொழிவு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போலவே நமக்கு செப்டம்பர் மாதத்திலும் நல்ல ஒரு தீவிரமான கனமழையானது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை முடியக்கூடிய நாட்கள் அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால விட்டு விட்டு நமக்கு வந்து கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குன்னா எல்லா நாளுமே நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்க முடியாது. அதுவும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் மழை வாய்ப்புங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால நமக்கு வந்து தினந்தோறும் கனமழைங்கிறது தயவு செஞ்சு நீங்க எதிர்பார்க்காதீங்க. அப்போ நமக்கு விட்டு விட்டு குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் இந்த தென்மேற்கு பருவமழையில நமக்கு மழை கிடைக்கும். ஆனா நமக்கு வடகிழக்கு பருவமழையில சாதாரணமாகவே நமக்கு மேகக்கூட்டங்கள் உருவாகி சட்டென்று ஒரு கனமழையை பதிவாகிட்டு போயிடும். அதனால வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக இருக்கு. அக்டோபர் இறுதியில தொடங்க வாய்ப்பு இருக்கு. எப்போதான் இந்த வடகிழக்கு பருவமழை வரும் அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அக்டோபர் இறுதியில தொடங்கி ஜனவரி மாதம் பதினைந்து வரைக்குமே இந்த வடகிழக்கு பருவமழை வந்து சற்று நீடிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால இந்த வருஷமும் நம்ம நிறைய புயல் சின்னங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்கள் நல்ல ஒரு கூடுதல் மழை பொழிவு கிடைக்கும். என்னதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இப்போ நமக்கு சென்னையில வந்து ரொம்ப அதிகமா இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல மிக கடுமையாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழியும். நிச்சயமாக அதையும் நம்ம வந்து எதிர்பார்த்துடலாம். ஆகவே இந்த ஆகஸ்ட் மாதங்கள் போலவே இந்த செப்டம்பர் மாதத்திலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஆனா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் இந்த ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பாக காணப்படும். வானம் ஓரளவு மேகக்கூட்டம் கூட அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. பகல் நேரங்களில் நிச்சயமாக வெயில் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால நீங்க பெரும்பாலும் மாலை அல்லது இரவு நேரங்கள் நீங்க வெளியே போகலாம். பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இப்போ மாலை இரவுல மழை கிடையாது. முன்பதாக நம்ம சொல்லியிருந்தோம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வெளியே போகிறத தவிர்த்துருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்திருப்போம். இப்போ நீங்க மாலை அல்லது இரவு நேரத்துல நீங்க தாராளமா போகலாம். எந்த ஒரு ஆபத்தோ இல்லை எந்த ஒரு மழை தீவிரமோ நமக்கு நிச்சயமாக கிடையாது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அப்படியே நமக்கு மழை வந்து சில மாவட்டங்கள்ல பதிவானாலும் அது ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக மட்டுமே காணப்படும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.